ஷியாம் சார், உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். நீண்ட பாரம்பரியம் கொண்ட கட்சி, திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று திமுக அப்படின்ற ஒரு தொடர் வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி இரண்டாவது இடைத்தேர்தலை தற்பொழுது புறக்கணிக்கிறது. அதுவும் மேற்கு மண்டலத்தில் நடக்கக்கூடிய இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது. இன்னொரு பக்கம் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து எதிர்க்கட்சியாக கேள்விகளை எழுப்புறாங்க. ஆனால் ஏன் தேர்தலை புறக்கணிக்கிறார்கள்? இந்த தேர்தல் புறக்கணிப்பு அரசியலை எப்படி பார்க்கிறீங்க? என்ன காரணம்?
தேர்தல் புறக்கணிப்பு ஒரு உத்தி ஜெயலலிதா அவர்களும் கடைபிடித்திருக்கிறார்கள். 2009 காலகட்டத்தில் பர்கூர், தொண்டாமுத்தூர், கம்பம், இளையாங்குடி, ஸ்ரீவைகுண்டம் 5 இடைத்தேர்தல் ஒரு லாட்டாக வந்துச்சு, அட் அ டைம் வந்தது. 5 இடைத்தேர்தலையும் அதிமுக போட்டியிடலை. குன்னூரில் வந்து நீலகிரி மாவட்டம் குன்னூரில் ஒரு செயற்குழுவை கூட்டி ஜெயலலிதா அவர்கள் தேர்தலில் போட்டியிடுவதில்லை. கிட்டத்தட்ட இதே காரணம் தான். இப்போ என்ன காரணம் சொல்லப்படுதோ அதுதான். கூட ஒரு காரணத்தை சொன்னாங்க, சுவாரஸ்யமான காரணம். மகாத்மா காந்தியே வந்து தேர்தலை புறக்கணித்திருக்கிறார், நாம ஏன் புறக்கணிக்கக்கூடாது? மகாத்மா காந்தி அந்த காலத்தில் வெள்ளைக்காரர்கள் தேர்தல் அறிவிக்கும் போது புறக்கணிக்க சொல்லி காங்கிரஸ் கட்சிக்கு கட்டளையிட்டார் அப்படின்னு ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு பிராக்டிகல் சிக்கல்னு நான் நினைக்கிறது என்னன்னா, இடைத்தேர்தல்னா தமிழ்நாடு முழுவதிலிருந்து கேடர் வந்து அங்கே குழுமுவாங்க, ஒருத்தருக்குள்ள கலந்து பேசுவாங்க, பழகுவாங்க. ஒரு 20 நாளைக்கு வந்து தொண்டர்களோட ஒரு உற்சாகமாக இருக்கும், ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். அது பிற்காலத்தில் வந்து பொது தேர்தல் வரும்போது ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த வாய்ப்பை வந்து அதிமுக நழுவ விட்டிருக்கிறதுன்னு தான் நான் பார்க்கிறேன். தேர்தல் புறக்கணிப்பு என்பது வியூகமாக இருந்தாலும் கூட அது ஒரு அரசியலுக்கு அது சரியாக வருவதில்லை. என்ன காரணம்னா, அது வெற்றி தோல்விக்காக நான் சொல்ல வரல. பொதுவாகவே வந்து தேர்தல் என்பது நம்ம பங்கெடுத்துக் கொள்ள வேண்டிய ஒரு ஜனநாயக திருவிழா. அந்த ஒரு கான்செப்டுங்கிறத அதிமுக நீங்க சொன்ன மாதிரி பிரதான எதிர்கட்சி, அது வெறுமனே வியூகம் என்கிற அளவில் வந்து புறக்கணித்திருக்கிறார்கள். ஆனாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, பலராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
இப்ப இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலமாக அதிமுக ஒரு செய்தியை சொல்கிறது. அவங்களுடைய அறிக்கையில வந்து ஆளுங்கட்சி வந்து இந்த தேர்தலை சரியா நடத்த மாட்டாங்க அப்படின்னு ஒரு காரணத்தை முன்வைக்கிறார்கள். அந்த காரணத்தை சரியான ஒன்றா பார்க்கிறீங்களா? அல்லது அவங்க இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதே ஒரு செய்தியை சொல்றாங்கல்ல, அது என்ன செய்தி?
தேர்தல் புறக்கணிப்புக்கு ஆளுங்கட்சி மேல பழி போடுறது திமுகவும் செய்திருக்கிறது. 2015 RK நகர் தேர்தலில் திமுக புறக்கணித்தது, ஜெயலலிதா வந்து போட்டியாளர். அப்போது சொல்லப்பட்ட காரணம் இதுதான். ஆனால் அது பொதுவாக அது ஏற்றுக்கொள்ளத்தக்க காரணம் அல்ல. காரணம், இடைத்தேர்தல் அல்லது பொது தேர்தல் எல்லாமே கண்டிப்பாக வந்து டெல்லியோட தேர்தல் ஆணையத்தின் கண்ட்ரோல் கீழே இருக்கு. இப்ப bjp அதை புறக்கணிக்கும் போது இதே காரணத்தை தான் சொல்றாங்க. தேர்தல் புறக்கணிப்பு என்பது தற்காலிகமாக இடைத்தேர்தல் அந்த ஒரு பெரிய அளவுக்கான சிரமத்தை எடுத்துக்கொண்டு வெற்றியே கிடைக்காதுங்கிற நிலைமையில போட்டி போட வேண்டுமா என்கிற ஒரு தேர்தல் சிரமத்தை தவிர்க்கிற ஒரு ஏற்பாடாக தான் நான் அதை பார்க்கிறேன். ஆனாலும் ஒரு கட்சி தேர்தலில் போட்டி இடணும், அது எந்த தேர்தலையுமே புறக்கணிக்க கூடாது. ஒரு காலத்துல வைகோ வந்து பொது தேர்தலையே புறக்கணித்தார். அதனால அவருக்கு என்ன பயன் விளைந்தது? மீண்டும் அவருக்கு ஒரு பின்னடைவு தான் அதில் ஏற்பட்டது. என்ன செய்தியை இவங்க விடுக்கிறார்கள்னா, திமுக அரசு நியாயமாக தேர்தல் நடத்தாது, பெரிய அளவுக்கு பணபலம் புகுந்து விளையாடும். அதிமுக இடைத்தேர்தலை சந்தித்த போதும் அதே செய்தியை தானே திமுக விடுத்தது. அப்படி பார்த்தால் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இடைத்தேர்தல் நடக்குது. ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதாவை வந்து அந்த இடைத்தேர்தல் தோற்கடித்தார்கள். தமிழ்நாட்டிலே அப்படி உதாரணம் இருக்கு. நான் உத்தரப்பிரதேச உதாரணத்தை எடுத்துக்கிறேன். எனவே இடைத்தேர்தல் களம் நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு களம் தான். நமக்கு நம்ம பலத்து பேரில் நம்பிக்கை இருந்தால் வெற்றி பெறலாம், அல்லது குறைந்தபட்சம் இதற்கு முந்தைய தேர்தலில் வாங்கின ஓட்டு சதவீதத்தை விட அதிகமான ஒரு ஓட்டு சதவீதத்தை வாங்குவதற்கு முயற்சி செய்யலாம். இப்படியான செய்தியைத்தான் அதிமுக தேர்தல் அரசியல் விடுத்திருக்க வேண்டும்.
என்ன காரணம்? இப்ப நீங்க சொன்னது எல்லாமே இதற்கு முன்பு இருந்த அரசியல், திமுக வர்சஸ் அதிமுகங்கிற அரசியலும் அரசியல் தலைமைகளும் வேற இருந்தாங்க. ஆனால் இப்ப ஒரு பக்கம் 2026க்கான கூட்டணி ஜுரம் ஒரு பக்கம் இருக்கு, அவங்க அதுக்கான பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, டெய்லி ஒரு அரசியல் பரபரப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் வர்ற இந்த தேர்தல் மிக முக்கியமானது. குறைந்தபட்சம் வெற்றி தோல்வியை தாண்டி அது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான ஒரு முயற்சியும் அதற்குள்ள இருக்கு. அந்த இடத்திற்கு கூட இந்த அரசியல் கட்சிகள் நகராமல் இருப்பது என்பது என்ன காரணமா பார்க்க முடியும்? அது எப்படி அடுத்த கூட்டணி அமைக்க உதவும்னு பார்க்கிறீங்க?
ஒரு தயக்கம்தான் காரணம். அதாவது போன தேர்தல் 2024 லோக்சபா தேர்தல் படி ஒரு 20-22% ஓட்டு வரணும். பெரிய அளவுக்கு ஆளுங்கட்சி கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை பார்த்து அதை குறைத்தாலோ அல்லது கட்டுத்தொகை இழக்க நேரிட்டாலோ பொது தேர்தலில் தேர்தல் பேரத்தில் கூட்டணி கட்சிகள் வரும்போது மிக அதிகமான பேர வலிமையை அவர்கள் காட்டுவார்கள். அந்த தயக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் பெரிய ரீசன் நான் நினைக்கிறேன். ஏன்னா மேற்கு மண்டலம் அதிமுகவுக்கு செல்வாக்குள்ள ஒரு பகுதி தான். சர்வசாதாரணமாக வந்து 25% 30% ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு கட்சி தான். இப்போ அவங்க புறக்கணிக்கிறதுனால ஏற்படுற ஒரு விளைவு என்னன்னா, திமுகவுக்கு மாற்று அல்லது திமுகவுக்கு எதிர்கட்சி நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை நோக்கி இது போகும். அது ஒரு வகையில் பார்த்தால் அதிமுகவுக்கு நல்லது அல்ல என்பதுதான் என் பார்வை.
அந்த புள்ளியில தான் இப்ப திமுக அதற்கு மாற்ற நாம் தமிழர்னு ஒருவேளை ஈரோடு களம் அப்படியான ஒன்றாக மாறும் பொழுது அந்த சினாரியோவிலிருந்து இங்க கூட்டணிக்கான பேரங்கள்னு ஒண்ணு நடக்கும்ல, அந்த இடத்த அது அதிமுகவா இருக்கட்டும், தேமுதிகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், ஏன் அந்த இடத்திற்கு அவங்க நகரவே இல்லை? எப்ப இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வந்து எந்த வகையிலையும் கூட்டணி கட்டமைப்புக்கு வலு சேர்க்கவே போறதில்லை அப்படின்னு நினைச்சிட்டாங்களா? இல்ல அதை தூரமாவே வச்சிருவோம், அதை ரிப்போர்ட் கார்டா வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே தூரமா வச்சுட்டாங்களா? அதை எப்படி எடுத்துக்கணும் ரெண்டுல?
நீங்கள் சொல்வதுதான், ரிப்போர்ட் கார்டாக வைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அதிலிருந்து அந்நியப்பட்டு நிற்கிறார்கள். ஈரோடு இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டிருந்தால் மிக அதிகமான வாக்குகளை பெற்றிருப்போம்னு மார்தட்டிக்கிறதற்கு உதவும். இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் புறக்கணிப்புல கடைசியில் என்னாச்சு, அதிமுக ஓட்டு யாருக்கு போச்சு, இந்த ஒரு பெரிய விவாதம் கிளம்பிச்சு. அதிமுக ஓட்டு திமுகவுக்கு போய்விட்டது, இப்படியான பார்வை தான் முன்வைக்கப்பட்டது. இப்போதும் வந்து அந்த பார்வை தான் முன்வைக்கப்படும். ஏன்னா அதிமுக ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு போவதற்கு இடைஞ்சலாக இருப்பது ஈரோடு, அது பெரியாரின் பூமி, அது போக நாம் தமிழர் கட்சியின் சமீபத்திய நிலைப்பாடுகள், இது எல்லாமே நாம் தமிழர் வேட்பாளர் யாராக இருந்தாலும் அவருக்கான ஒரு எதிர்வினையாகத்தான் அது செயல்படும் என்பது எனது பார்வை. அப்போ அதிமுக என்ன நினைக்குது, bjp ஒருவேளை போட்டி போடலாம் அப்படி என்று எதிர்பார்த்திருப்பார்கள். bjp புறக்கணிக்கும் என்று கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் பெரிய அளவுக்கு திமுக பேரில் விமர்சனம் வைத்தார்கள். நியாயமா பார்த்திருந்தா போட்டி போட்டிருக்கணும். இவ்வளவு விமர்சனம் வைத்ததுக்கு வலதுசாரி ஓட்டை ஒருமுனைப்படுத்தி இருக்கிறோம், இவ்வளவு வலதுசாரி ஓட்டு இருக்கு, அது திராவிட ஓட்டு வங்கிக்கு எதிரானது என்று நிரூபிக்கக்கூடிய ஒரு தேர்தல் களம் இது. ஏன்னா அது பெரியார் சார்ந்த ஓட்டு வங்கியெல்லாம் bjp ஓட்டு வங்கிக்கு எந்த வகையிலையும் வலு சேர்க்க போவதெல்லாம் இல்லை. அப்ப என்ன ஓட்டு வாங்குறாங்களோ அது வலதுசாரி ஓட்டு, அது வந்து bjp ஓட்டு. அப்படியான ஒரு நல்ல நிலைப்பாடு அங்கே அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். 18% இருக்கலாம், 20% இருக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் அது வலதுசாரி ஓட்டாக இருந்திருக்கும். இப்போ அந்த வாய்ப்பை வந்து bjp மறுதளித்ததன் மூலமாக அதிமுகவுக்கும் அதில் ஒரு நெருக்கடி வரத்தான் செய்யுது. காரணம் என்னவென்றால் அதிமுகவுக்கும் இப்போது அந்த ஓட்டு இல்லைன்னு ஆயிரும். அப்போ என்டிகே வாங்குற ஓட்டு என்னவோ அந்த ஓட்டுக்கு எதிரான எல்லா ஓட்டுமே திமுக என்கிற ஒரு நிலையை நோக்கி போகும். திமுகவுக்கான பேர வலிமையும் கூடும், கள வலிமையும் கூடும். நாங்கள் இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறோம், ஒரு உதாரணமாக 80% ஓட்டு வாங்கினாங்கன்னா பிரம்மாண்ட வெற்றி, 80% ஓட்டு வந்து எங்களுக்கு கிடைத்திருக்கிறது, தமிழ்நாட்டின் முழு ஆதரவும் எங்களிடம் தான் இருக்கிறது. இப்படியான ஒரு பார்வையை திமுக களத்திலே வைக்கும். அது திமுகவுக்கு எதிர் ஓட்டு வங்கி என்கிற அதிமுக நிலைப்பாட்டுக்கு அது வலு சேர்க்காது.
அந்த புள்ளியில தான் விக்கிரவாண்டியில வந்து அந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு பிறகு நடந்த ஒரு தேர்தல், அந்த தேர்தல் முடிந்து திமுக அதுல வந்து அண்ணா திமுக புறக்கணிக்குது அந்த தேர்தலை. அப்ப வந்து திமுக வினர் வைத்த வாதமானது அதிமுகவினரே எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் இந்த அரசுக்கு அப்படின்னு ஒரு வாதம் வைத்தார்கள் இல்லையா? இப்ப ஈரோட்டிலும் அதே வாதம் வைக்கப்படும் பொழுது அதை ஒரு எதிர்கட்சியா ஒரு பக்கம் பெர்செப்ஷன் பேட்டில் மட்டும் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதிமுக பாஜக எல்லாம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல? ஆனா தேர்தல் களம் தானே அதை நிரூபிக்க முடியும். எல்லா குற்றச்சாட்டுகளையும் வச்சா அந்த ஒருவேளை உங்க பத்திரிகையாளர் அனுபவத்துல சொல்லுங்க, ஆர்கே நகர் மாதிரி ஆளுங்கட்சி எதிர்கட்சியை தாண்டி ஒன்று நடந்தது இல்லையா ஆர்கே நகர்ல, அந்த மாதிரியான ஒன்று ஈரோடு களத்தை மாத்திருக்க முடியுமா முடியாதா?
அது மாதிரியான ஒன்று நடந்தால் ஈரோடு களம் மாறும். அப்படி என்றால் அதிமுக கேண்டிடேட் போட்டிருந்தா அப்படியான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்திருக்கும். இப்போ இன்றைய தேதிக்கு, நாளைக்கு தான் வந்து திரு சீமான் கேண்டிடேட் அறிவிப்பாருன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய தேதிக்கு நாம் தமிழர் களத்தில் நிற்பதாகத்தான் நம்ம நினைத்துக் கொள்கிறோம். அப்படி நாம் தமிழர் நிற்கும் போது ஆர்கே நகர்ல வெற்றிவேல் அவர்கள் இருந்தார்கள். அந்த ரோலை பண்றதுக்கு நாம் தமிழர் கட்சியில ஈரோட்டில் ஆள் இருக்கிற மாதிரி தெரியல.
ஆனா அதே ரோலை பண்றதுக்கு அதிமுக ஆள் இருந்தது. அதாவது 2024 லோக்சபா தேர்தலில் போட்டியிட்ட ஆற்றல் அவர்கள் அந்த ரோலை பண்ண முடியும், அப்படியான ஒரு நிலைமை இருந்தது. ஆனா அதிமுக எதற்காக இதிலிருந்து விலகி நிற்குதுன்னா, ப்ராபப்ளி அவங்க வந்து இன்னமும் எதை நம்புகிறார்கள் என்றால், கள்ளக்குறிச்சி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி ஈரோடு இடைத்தேர்தல், இப்படியான ஒரு காம்பினேஷனை அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் அது சரியா வரலங்க. அண்ணா என்னதான் அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரை அவ்வளோ தூரம் கொண்டு போனாலும் அதற்கு அடுத்தாற் போல திமுக போட்ட கோல்கள் இருக்குல்ல, கடைசி கடைசியா பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், வன்கொடுமைகள், ஈவன் ஈவ்டிசியும் கூட ஐபிசி சிஆர்பிசிக்கு மாற்றாக என்ன கிரிமினல் சட்டம் வந்திருக்கிறதோ அந்த கிரிமினல் சட்டத்துக்கு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஆல் இந்தியா பேஸ்டு கிரிமினல் சட்டம், அதுக்கு நம்ம அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம். இந்த அமெண்ட்மெண்ட்டை ஒருவேளை மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் திமுக என்ன சொல்றோம்னா, நாங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முயற்சித்தோம், ஆனா bjp தான் அதுக்கு குறுக்க நின்னுச்சு, ஆளுநர் தான் குறுக்க நின்னாங்க, அப்படியான ஒரு நேரட்டிவ் அவங்க செட் பண்ணுவாங்க. ஸோ இப்போது வந்து களம் வந்து திமுகவுக்கு ஆதரவாக மாறிவிட்டது அல்லவா?
பேசலாம்.